பகடை சமுதாயத்தினர் தமிழகத்தில் வாழுகின்ற ஆதி குடிமக்களாகும். இவர்கள் அருந்ததியர் சமூகத்தின் ஒரு பிரிவினராக கருதப்படுகிறார்கள். தமிழகத்தில் பகடை சமுதாயத்தினர் தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளை பேசும் மக்களாக வாழ்ந்து வருகின்றனர். தமிழ்நாடு அரசு இடஒதுக்கீட்டு பட்டியலில் இவர்கள் பட்டியலின பிரிவில் உள்ளனர். விஜயநகர ஆட்சியின் காலத்தில் ஆந்திராவிலிருந்து தமிழகம் வந்தனர். இந்த சமூகத்தினரின் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள். இவர்கள் கம்பளத்தார் என்னும் 9 வகை ஜாதியில் ஒரு பிரிவினராக அறியப்படுகின்றார்கள். இந்த சமூகத்தினர் பொதுவாக தோல் சம்பந்தமான தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். 2001ஆம் ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இவர்கள் 13,795 பேர் வசித்ததாக கூறப்பட்டது. இது 2001ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி. இவர்கள் பெரும்பாலும் இப்போது அருந்ததியர்கள் என்றே அழைக்கப்பட்டு வருகிறார்கள். அருந்ததியர் சமுதாயத்தில் ஆதி ஆந்திரர், அருந்ததியர், சக்கிலியர், மாதாரி, மாதிகா, பகடை, தோட்டி போன்ற 7 ஜாதிகள் ஒன்றிணைத்ததே அருந்ததியர் இனம் என கூறப்படுகிறது. இவர்கள் கோவை, சேலம், செங்கல்பட்டு, வட ஆற்காடு ஆகிய மாவட்டங்கள் உள்பட சென்னை மாகாணத்தில் 17,390 பேர் சக்கிலியர், மாதிகா, பகடை போன்ற பெயர்களை புறக்கணித்துவிட்டு அருந்ததியர் என்ற பெயரிலே தங்களை பதிவு செய்திருக்கின்றனர். HM Jeganathan 5 August 1932 Chennai மாகாண அவையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். தற்போது மாதிகா, சக்கிலியர், மாதாங்கா, கோசாங்கி, ஆதி ஜம்புவா, பகடை ஆகியோரை அருந்ததியர் ஐயாகாரு அல்லது ஐயா அவர்கள் என்றே அரசாங்க பதிவேடுகளை குறிக்க வேண்டும் என்பதே அந்த தீர்மானம். அதனைத் தொடர்ந்து 10 ஆகஸ்ட் 1932 இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஹைதராபாத் மாகாணத்தில் மாதிகா இனத்தவர்கள் நலனுக்காக ராமசாமியால் 1931ஆம் ஆண்டு அருந்ததியர் மகாசபா ஹைதராபாத்தில் தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மற்றும் பல அமைப்புகளின் போராட்டங்களின் விளைவாக அருந்ததிய சமூகத்திற்கான உள் இட ஒதுக்கீடு குறித்து ஜனவரி 23, 2008ஆம் ஆண்டு சட்டசபையில் கலந்தாலோசித்து முடிவு செய்ய இந்திய அரசு கருதி உள்ளது என்று அன்றைய தமிழக முதல்வர் கருணாநிதி பதிவு செய்தார். பின்பு மார்ச் 12, 2008 அன்று நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் Krishnasami மற்றும் அனைத்து கட்சியினரும் அருந்ததியினர் சமூக உள் இடஒதுக்கீடுக்கு ஆதரவு தெரிவித்தனர். அன்றைய தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்களின் உரையில் 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அருந்ததியர்களின் மக்கள் தொகை 7,71,659, சக்கிலியர் மக்கள் தொகை 7,77,139. இவ்விரு பிரிவுகளையும் சேர்த்தால் மொத்தம் 15,48,790 பேர் உள்ளனர். இந்த இரு பிரிவினர் மொத்த பட்டியலின் மக்கள் தொகையில் 13.06% ஆகும். எனவே அம்மக்களுக்கு 2.35% உள் இட ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று ஒரு உத்தேச முடிவு எடுக்கப்பட்டது. இதில் பகடை சமுதாயமும் அடங்கும். அதற்கு ஆட்சேபம் தெரிவித்த அருந்ததிய சமூக இயக்கங்கள் ஆய்வு செய்வதற்காக ஆணையம் கோரியது. அதன் விளைவாக நீதியரசர் ஜனார்த்தனம் ஆணையம் 2008ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி அமைக்கப்பட்டது. இந்த குழு ஏறத்தாழ ஒரு ஆண்டு காலம் பல விசாரணைகள் நடத்தியும் விவரங்கள் சேகரித்தும் அருந்ததியர், சக்கிலியர், மாதாரி, ஆதி ஆந்திரர், பகடை, மாதிகா, தோட்டி ஆகிய பிரிவினரை உள்ளடக்கியது. அருந்ததியர் உள் ஒதுக்கீடு பெறும் 7 ஜாதிகளின் மொத்த மக்கள் தொகை 18,61,457 பேர் ஆகும். இது மாநிலத்தின் பட்டியலின மக்களில் 15.70 ஆகும். அருந்ததியர்களுக்கு அவர்களின் மக்கள் தொகை அடிப்படையில் 2.88% ஒதுக்கீடு வழங்க தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்தது. ஒரு நபர் குழுவின் பரிந்துரையாக 2.88% உள் இட ஒதுக்கீட்டை 3% மாற்றி வழங்குவதென அரசு கொள்கை அளவில் முடிவு செய்வதாக முன்னாள் முதல்வர் கருணாநிதி அறிவித்தார். தமிழகத்தில் உள்ள பட்டியலின மக்களுக்கு வழங்கப்படும் 18% இடஒதுக்கீட்டில் அருந்ததியினருக்கு 3% இடஒதுக்கீடு வழங்கும் சட்டம் தமிழக சட்டப்பேரவையில் 2009ஆம் ஆண்டு பிப்ரவரியில் நிறைவேற்றப்பட்டது. அதில் மாதாரி, ஆதி ஆந்திரர், பகடை, மாதிகா, தோட்டி ஆகிய 7 பிரிவினர் அடங்குவர். சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி MS Janarthanam தலைமையிலான ஒரு நபர் குழு அளித்த பரிந்துரையின்படி பட்டியலின மக்கள் என வகுக்கப்பட்டுள்ள 72 ஜாதி பட்டியலில் இதுவும் சேர்க்கப்பட்டது. ஆதி ஆந்திரர் எண் 1, அருந்ததியர் எண் 5, சக்கிலியர் எண் 12, மாதாரி எண் 37, மாதிகா எண் 38, பகடை எண் 48, தோட்டி எண் 67 போன்ற 7 ஜாதிகளுக்கு 3% உள் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. 2001ஆம் ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அருந்ததியர் உள் ஒதுக்கீடு பெறும் 7 ஜாதிகளின் மொத்த மக்கள் தொகை 18,61,457 ஆகும். இது 2001ஆம் ஆண்டு. இது மாநிலத்தின் பட்டியலின மக்களில் 15.70% இருப்பதாக நீதிபதி MS Janarthanam தலைமையிலான ஒரு நபர் குழு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2001ஆம் ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அருந்ததியர்கள் 7,71,659 பேர், சக்கிலியர்கள் 7,77,139 பேர், மாதாரி இனத்தவர் 2,49,494 பேர். ஆதி ஆந்திரர் 40,371 பேர். பகடை சமுதாயத்தினர் 13,795 பேர். மாதிகா இனத்தவர் 5,103 பேர். தோட்டி இனத்தவர் 3,896 பேர். இது 2001ஆம் ஆண்டு இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. இதன் அடிப்படையில் தான் அவர்களுக்கு இடஒதுக்கீடு அப்போது வழங்கப்பட்டது. இந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒண்டி வீரன் என்பவர் இந்திய விடுதலைக்காக போராடிய போராட்ட வீரர் ஆவார். நாமக்கல் அருணாச்சலம் முன்னாள் ஊரக தொழில்துறை அமைச்சராக இருந்தார். எல் முருகன் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை, மீன்வளம், கால்நடை மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சராக இருக்கிறார். மதிவேந்தன் தமிழக வனத்துறை அமைச்சர். தனபால் தமிழக சட்டப்பேரவையின் முதல் பட்டியலின சபாநாயகர், முன்னாள் உணவுத்துறை அமைச்சர். VP Duraisamy தமிழக சட்டப்பேரவை துணை சபாநாயகர், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர். அந்தியூர் செல்வராஜ் மாநிலங்களவை உறுப்பினர், முன்னாள் கதர் மற்றும் கைத்தறித்துறை அமைச்சர். என் சந்திரசேகரன் மாநிலங்களவை உறுப்பினர். கே ராணி முன்னாள் ராசிபுரம் மக்களவை உறுப்பினர். கந்தசாமி முன்னாள் பொள்ளாச்சி மக்களவை உறுப்பினர். தியாகராஜன் முன்னாள் பொள்ளாச்சி மக்களவை உறுப்பினர். இவர்கள் இந்த சமுதாயத்தின் முக்கியமான பிரபலங்களாகும். இந்த சமுதாயத்தின் முக்கிய தொழிலான கிணற்று பாசனத்தை கொண்டிருந்த விவசாயத்துக்கு தேவையான பரிய மூட்டி தருவது, போர் முனைகளுக்கு தேவையான தோல் கருவிகளை தயாரிப்பது, செருப்பு தைப்பது என பெரும்பாலும் தோல் பணியாளர்களாகவே அறியப்பட்ட இம்மக்கள் மின்சாரம், பம்பு செட், பிளாஸ்டிக், ரப்பர் என்று உருவான மாற்றங்களால் தங்களது பாரம்பரிய தோல் தொழிலை இழந்து தாழ்வான நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். வரலாற்றின் ஒரு காலப்பகுதியில் இந்தியாவின் எல்லா பகுதிகளிலும் ஒரு மக்கள் குழுவினர் பலவந்தமாகவும் சமய கட்டுப்பாடுகள் மூலமாகவும் இந்த தொழிலில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதன் அடிப்படையில் இந்தியா முழுவதும் அருந்ததியருக்கு இணையான சாதிகளை காணலாம். வட இந்தியாவின் சண்டாலா, பாங்கி போன்றவை உதாரணமாக கூறலாம். இவர்களின் முக்கிய தொழில் துப்புரவு பணியாளர்கள் என்றபடியால் கிராமப்புறங்களில் மற்ற தலித் பிரிவினராலேயே இவர்கள் ஒதுக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆடு மாடு மேய்த்தல், மாட்டிறைச்சி வியாபாரம், குத்தகை முறை விவசாயம், பல்வேறு விதமான குடிசை தொழில்கள், சிறு வணிகர்கள் மற்றும் பறை இசை கலைஞர்கள் போன்ற தொழில்கள் செய்து வருகின்றனர். இந்திய விடுதலைக்கு பின் சட்டப்படி இவர்கள் பட்டியல் சமூகத்தவராக அறியப்பட்டனர். அரசாங்க பணிகளிலும் அரசியல் பதவியிலும் மருத்துவர்களாகவும் வழக்கறிஞர்களாகவும் மெல்ல மெல்ல உயர்ந்து வருகின்றார்கள். கல்வி, பொருளாதாரம், அரசியல் ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்த இவர்கள் இட ஒதுக்கீடின் காரணமாக இன்று படித்தவர்களாக சமூகத்தில் பொருளாதாரம், கல்வி, அரசியல் என்று உயர்ந்த நிலையை எட்டும் அளவுக்கு வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஜாதி என்பது தொழில் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. இதில் உயர்ந்தவர் என்றோ தாழ்ந்தவர் என்றோ ஆரம்ப காலத்தில் உருவாக்கப்படவில்லை. ஒருவர் செய்கிற தொழிலின் அடையாளத்தின் அடிப்படையில் தான் ஜாதி என்ற பெயர் உருவாக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அவரவர் செய்கின்ற தொழிலின் பெயரை வைத்துத்தான் அவர்களை அடையாளம் காண்பதற்காக அழைப்பதற்காக சில பெயர்கள் உருவாக்கப்பட்டன. அதன் பிறகு காலப்போக்கில் கால மாற்றத்தால், குறிப்பாக ஆரியர்களின் வருகைக்கு பிறகுதான் ஜாதி என்பது மிகப்பெரிய அடையாளமாக பார்க்கப்பட்டு வேறுபாடாக பார்க்கப்பட்டது. அதற்கு முன்பு வரை இந்த வேறுபாடு இல்லாமல் தொழில் அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தரும் ஒரு அடையாளம் கண்டு அழைப்பதற்காக அந்தந்த பெயர்கள் வைக்கப்பட்டிருப்பது வரலாறு.